உங்களோட சேஃப்டி இருக்காங்க இருக்காங்க பிள்ளைங்க இருக்காங்க அப்பா இருக்காங்க அம்மா இருக்காங்க நம்ம சேஃபாக போகணும் உடம்புல வேற எங்கே அடிபட்டாலும் கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது அதனால தான் உங்களை ஆயிரம் கூட இருக்காங்க பல வகையில் என்கரேஜ் பண்ணுறாங்க ஹெல்மெட்டை வேற கம்மியாகிடுச்சு அது இல்லாமல் ஹண்ட்ரட் பெர்செண்ட் எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போவோம் போட வேண்டியது போலீஸ்க்கு அந்த படம் ஒன்றும் கால் வச்சுக்க வேண்டியது அதுமாதிரிலாம் எங்கக்கூடாது உங்களுக்கு

சைட்ல வந்து நிக்க சொல்லி சொன்னாங்க நாங்க ஹெல்மெட் நிக்க சொன்னாங்கன்னு பாக்கும்போது எங்களுக்கு வந்து சர்ப்ரைஸா ஹெல்மெட் வியர் பண்ணிருக்கிறத அப்ரிசியேட் பண்ணி எங்களுக்கு மாங்கா கொடுத்தாங்க என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மாங்காய் வந்து பர்ச்சேசிங் கொள்முதல் வந்து நிறையா இருக்குது அதாவது விளைச்சல் நிறைய இருக்குது கொள்முதல் கம்மியா இருக்குது அப்படிங்கறதுக்காக இருந்து அவங்க கொள்முதல் பண்ணி எங்களை மாதிரி ஹெல்மெட் வியர் பண்ணி வரவங்கள அப்ரிஷியேட் பண்றதுக்காகவும் இந்த மாதிரி கொடுக்கறத சொல்லி சொன்னாங்க எங்களுக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு விவசாயிகளுக்கு இது பெரும் உதவியா இருக்கும் அப்படிங்கறத நினைக்கிறோம் நாங்க எல்லாருமே ஹெல்மெட் வியர் பண்ணிட்டு போனா நல்லா இருக்குங்கிறத நாங்க நினைக்கிறோம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்